அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முக்தாருல் அஹ்லாகி வல் ஆதாபி என்ன அர்த்தம்? முக்தார்ன்ற என்ன அர்த்தம்? தேர்ந்தெடுக்கப்பட்ட நற்குணங்களும் ஒழுக்கங்களும். தேர்ந்தெடுக்கப்பட்ட நற்குணங்களும் ஒழுக்கங்களும். இதில் என்ன சொல்கிறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸு சொல்கிறாங்க. ஹதீஸ்னா என்ன? ரசூலுல்லாஹ்வுடைய சொல், செயல், அங்கீகாரம், அவருடைய தன்மைகள். ரசூலுல்லாஹ்வுடைய சொல், செயல், அங்கீகாரம், அவருடைய தன்மைகள். இதுக்கு தான் என்னன்னு சொல்லுவாங்க? ஹதீஸ்ன்னு சொல்லுவாங்க. இல்லை ஆக்டிவாக க கையை உங்கள் அம்மா அப்பா வீடியோ பார்த்து நல்லா கவனிக்க சொல்லுங்க உஸ்தாத்னு மெசேஜ் போட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு பா ஃபஸ்ட்டு தலைப்பு என்ன பார்க்க போகிறோம்? எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமானது என்னது? ஃபஸ்ட்டு ஈமான். ஒரு மனுஷனுக்கு என்ன ரொம்ப முக்கியம்? ஈமான் ரொம்ப முக்கியம். அப்போ ஈமான் சம்மந்தப்பட்ட ஹதீஸ் தான் நம்ம என்ன செய்கிறோம்? ஃபஸ்ட்டு பார்க்க இருக்கிறோம். ஆ பாருங்கள், அப்படி பாருங்க, நான் வாசிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஹதீஸ் அன்னைக்கு நடத்திட்டோம். மாலிக்கின் ரலியல்லாஹு அன்ஹு, அதானே இருக்கு? ஆ சொல்லுங்க. அன் அனஸ் இப்னு மாலிக்கின் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். மாமின் அஹதின், எந்த ஒருவர், யஷ்ஹது சாட்சி சொல்கின்றாரோ, அல்லா இலாஹ இல்லல்லாஹு வணக்கத்திற்கு உரியவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை என்றும், முஹம்மது ரசூலுல்லாஹி இருக்கா? அண்ண முஹம்மது தான் இருக்கு. வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹி, நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள் என்றும் எந்த ஒருவர் சாட்சி சொல்கின்றாரோ. எப்படி சாட்சி சொல்றாரு? சிதுகன், சிதுகன் உண்மையாக, மின் கல்பிஹி உள்ளத்திலிருந்து உண்மையாக எந்த ஒருவர் சாட்சி சொல்கின்றாரோ, இல்லா ஹர்ரமஹுல்லாஹு அல்லாஹ் அவருக்கு ஹராமாக்கி விட்டான், அலன் நாரி, நரக நெருப்பின் மீது, நரக நெருப்பின் மீது அல்லாஹ் அவருக்கு ஹராமாக்கி விட்டான். யாருக்கு தெரியும்? யார் வாசிப்பீங்க அர்த்தத்தோட? என்னம்மா பெருசாக இருக்கு, விட்டுருங்க. எடுத்துட்டீங்களா? மூணாவது ஹதீஸ் எடுத்துட்டீங்களா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் உபாதத்தி பினி அஸ்-சாமித் ரலியல்லாஹு அன்ஹு கால அன் உபாதத்தி பினு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு கால சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு. இருக்கா? சமயத்து அப்படின்னா நான் கேட்டேன்னு அர்த்தம். வேர்ட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் பென்சில் இருக்கா? பென்சில் எடுத்து நோட் பண்ணுங்க. சமயத்து என்றால் நான் கேட்டேன், காதால கேட்டேன். காலனா என்ன அர்த்தம்? காலனா என்ன அர்த்தம்? ஏற்கனவே வந்துச்சுல்ல ஃபர்ஸ்ட் ஹதீஸ்லேயே. காலனா சொன்னார்கள்,
சமிஅத்துனா
நான் கேட்டேன், என் காதால் கேட்டேன். உபாதத் இப்னு சாமித் அவங்க அவங்க ஒரு நபி தோழர், அவங்க சொன்னாங்க. காலனா என்ன அர்த்தம்?
காலனா சொன்னார்கள்,
சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? சமிஅத்து நான் கேட்டிருக்கின்றேன்.
நான் கேட்டிருக்கின்றேன்.
யாரிடத்துல கேட்டிருக்கேன்?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்ட்ட நான் கேட்டிருக்கிறேன். யகூலு சொல்வதை, யகூலுன்னா என்ன அர்த்தம்?
சொல்வதை.
ரசூலுல்லாஹ் சொல்வதை நான் கேட்டிருக்கின்றேன், என் காதால கேட்டிருக்கேன். ரசூலுல்லாஹ் யகூலுன்னா என்ன அர்த்தம்? சொல்வதை, ரசூலுல்லாஹ் சொல்வதை நான் கேட்டிருக்கின்றேன்.
பென்சில் இல்லையா? ரசூலுல்லாஹ் சொல்வதை நான் கேட்டிருக்கின்றேன். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? மன் யார் வந்திருக்கணும் கஸ்நபியில கூட, மண் கசரல் அஸ்னாம. மண் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹூ யார். மன் ஷஹித சாட்சி சொன்னாரோ, மன் ஷஹித சாட்சி சொன்னாரோ, மன் ஷஹித சாட்சி சொன்னாரோ, யார் சாட்சி, என்ன சாட்சி சொன்னாரு?
சாட்சி சொன்னார். மண் சொன்னார்.
பென்சில் இல்லை, காண போச்சு. என்ன சாட்சி சொன்னாரு?
லா
அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹி.
ரசூலுல்லாஹ்.
அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னா என்ன அர்த்தம்? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை.
நபி ஸல்லல்லாஹு
வ அன்ன முஹம்மதன், மேலும் நிச்சயமாக முஹம்மது நபி அவர்கள் ரசூலுல்லாஹி அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள். அன்னக்கு என்ன அர்த்தம்? நிச்சயமாக அர்த்தம். நிச்சயமாக முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கிறார் என்று யார் சாட்சி சொல்கின்றாரோ, யார் சொல்கின்றாரோ, ஹர்ரமல்லாஹு அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். அல்லாஹு தாலா ஹராமாக்கி விட்டான். அலைஹி அவரின் மீது, அலைஹினா என்ன அர்த்தம்?
அவரின் மீது அந்த
எவரின் மீது? சாட்சி சொன்னவரின் மீது. வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, நிச்சயமாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கா என்று சாட்சி சொல்றார்ல, அவரின் மீது அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். எதை ஹராமாக்கி விட்டான்?
நரகத்தை
அன்னார. நாருனா என்னது?
நரகம்.
நரகம், நரக நெருப்பு, நரகத்தை அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். அப்போ முதல்ல ஒரு மனுஷனுக்கு ஈமான் கொள்றது முதல்ல என்ன செய்யணும்? அவன்
அவன் வந்து அல்லாஹ்வையும் அவங்க ரசூலையும் நம்பணும்.
அஞ்சு கடமையில ஃபர்ஸ்ட் கடமை என்ன?
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது
முதலாவது கலிமா தானே, அதுக்கடுத்து தொழுகை, மூன்றாவது நோ என்னடா முழிக்கிறீங்க?
தொழுகை, நோன்பு,
முதலாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜக்காத்து, அஞ்சாவது ஹஜ்ஜு. அப்போ முதல்ல நீ முஸ்லீம் ஆகணும்னா என்ன வரணும்? கலிமா சொல்லணும். அந்த கலிமா தான் நமக்கு ஈமான். வாங்க, அப்போ ரசூல்லா என்ன சொல்றாங்க? மன் ஷஹித, யார் சாட்சி சொன்னாரோ, அல்லா இலாஹ இல்லல்லாஹு, வணக்கத்திற்குரியவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை என்றும், வ அன்ன முஹம்மதன், நிச்சயமாக முஹம்மது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள் என்று யார் சாட்சி சொன்னாரோ, ஹர்ரம் அல்லாஹு அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான், அலைஹி அவரின் மீது, அன்னார நரக நெருப்பை. ஓகேவா? இப்போ எத்தனை ஹதீஸ் முடிஞ்சிருக்கு? ரெண்டு மனப்பாடம் பண்ணுங்க பார்க்கலாம். பாப்பா யார் மனப்பாடம் பண்ணி